நண்பர்களே, மாற்றுத்திறனாளிக்கான நடைமேடை பகுதியில் இங்கே கொஞ்சம் தள்ளி இருக்கேன். ஸோ இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா பானிபூரி கடையில் சாப்பிட்டேன். ஸோ மசாலா பூரி சாப்பிட்டேன். இப்போது விநாயகர் சிலைகளை கரைக்கிற இடத்துக்கு போகலான்னு சொல்லி யோசனை பண்ணியிருந்தேன் இங்கே. பட் ஆனால் அது பட்டினப்பாக்கம் ஏரியாவில் வந்து ரொம்ப தொலைவு போக வேண்டியதாக இருக்குது இங்கே இந்த நான் இருக்கிற இடத்துலேருந்து. ஸோ நான் பிளான் பண்ணதே வந்து வேறு விஷயத்துக்காக இங்கே வந்திருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தீவுத்திடலில் மியூசிக்கு ஈவெண்ட்டு ஒன்று நடக்குது. ஸோ அதை வந்து Hindu the Hindu group news paper கம்பெனியை வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது ஃப்ரீ டிக்கெட் தான். ஸோ அதுக்கு போகலான்னு சொல்லி நான் பார்த்தேன். ஸோ இதுவும் போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த பில்டிங்க்கெலாம் பட்டினப்பாக்கம் பில்டிங்க்கெலாம் லாஸ்ட்டாக வந்து ரொம்ப தொலைவு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை இந்த விஷயத்தை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு நம்ம தீவுத்திடலில் போயிட்டு நான் அந்த ஈவெண்ட்டை போயிட்டு பார்க்க போகிறேன். ஃபுட் ஃபெஸ்டிவலும் இருக்கான்.